அந்த வாழை படத்துல வேலை கால் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த மாதிரி ரோட்ல நிற்கிறவங்க எல்லாம் வண்டியில ஏற்றி கூட்டு வந்துருவாங்க இவன் ஒரு பாதாட இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க இல்லை நான் வேஸ்டி எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வச்சுட்டோம் அதுக்கு சாரி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் பேஷன்ஸ் பிரதம மந்திரி ஜனாதிபதி முதலமைச்சர் இந்த மூணு பேரை தவிர மீது எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிட்டோம் கிட்டத்தட்ட இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு பிகாஸ் ஒரு நாலு அஞ்சு வருஷம் இந்த டீமுக்கு வந்து ஒரு பயணம் இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் ரைட்டர் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் கேமராமேன் ஸோ இவங்க லைஃப்ல நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன் இந்த டைரக்டர் பேசும்போது அஸ்வின் அந்த ரைட்டர் அவர் பேசினாரு ஸோ அப்போ வந்து எசாபு என் கிட்ட சொன்னார் ஸ்டேஜா அப்படின்னு கேட்டாரு நான் சொன்னேன் ஆமா பாவம் பேச தெரியாது அப்படி சொன்னேன் அவனையும் ஒரு ஆஃப் அன் அவர் தேங்க்ஸ் சொல்றான் ஏன்னா அவ்வளோ பெரிய ஜேர்னி இருக்குது எல்லாருக்கும் அண்ட் இப்போ எப்படி உட்காந்து ஃபர்ஸ்ட் ரோல இவங்க பேசுறது ரசித்தேனோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் இந்த படத்தை வந்து இவங்க எடுக்கிறத வந்து ரசிச்சுருக்கேன் பிகாஸ் நான் நடித்த ஒரு படத்தை இன்னும் நாலு நாள் இருக்க ரிலீஸ்க்கு நான் இன்னும் பார்க்கவே இல்லை அதுக்கு ரீசன் வந்து இவங்க மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் செம்மையாக பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிதா தூஷ்ஷனா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் ஐ சிற்கு வாசல் அவர் என்கிட்ட வந்து வந்து சொல்லுவார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்குலாம் சொல்லுது ஆக்சுவலி ஐ ஷுட் தேங்க் யூ ஃபார் கேவிங் மி திஸ் ஃபிலம் இட்ஸ் அ வெரி வெரி டிஃபைனிங் ஃபிலம் இன் மை கரியர் ஷார்ட் கெரியர் பட் நான் எவ்வளோ லவுடாக இருக்கணும் எவ்வளோ சத்தமாக நடிச்சிருக்கேனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக இந்த படத்தில் என்கிட்ட நடிப்பு வாங்கியிருக்காரு அவர் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவர்கிட்ட இருந்த ரிட்டன் மெட்டீரியல் அவர் எழுதின கதை தமிழ் பிரபா அஸ்வின் அதுக்கப்புறம் சித்தார்த்த் மூணு பேர் சேர்ந்து ஒன்றரை வருஷம் எழுதிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போனாங்க ஸோ சித்தார்த் விஸ்வநாத்துக்கு இந்த டீசர் வந்ததுக்கு அப்புறமே நிறைய ஹீரோஸ் கால் பண்ணிட்டாங்க அண்ட் அந்த நிறைய ஹீரோஸ் கால் பண்ணவங்கலாம் எனக்கு ஃப்ரெண்டு தான் ஆனால் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க ஆனால் அவர் விசாரித்தவங்க பார்த்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது அங்கே இந்த ட்ரெயிலர் இந்த படம்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரணும் அவர் எந்த டீமுக்கு நான் வேலை செய்யும்போது ஒரு டீம் வந்து பயங்கரமாக கலாய்த்தான் ஏ என்னடா எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருக்கீங்கன்னா அங்கே சிங்ககால கர்நாடகாவில் ஷூட் பண்ணுவோம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் கூட்டி வருவாங்க எப்படி கூட்டி வருவாங்கன்னு இந்த வாழ்வு படத்துல வேலை கால் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த நே ரோட்ல நிக்குறவங்கல்லாம் ஏற்றி பேதி வந்துருவாங்க அவங்களும் வந்துறாங்க யாருக்கும் வந்து கன்னடாவே ஓதுன தெரியாது கர்நாடகால தமிழ் சுத்தமா தெரியாது அவங்க கிட்ட வந்து உங்களோட டீம் வந்து போய் பேசுவாங்க hey guys you just have to form a side line அவங்களுக்கு எதுவுமே தெரியாது சோ அந்த டீம்ல நிறைய கலைப்பு குறிப்பா அந்த ரஞ்சிணின்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷ்ல எப்படி பேசணும் நான் டேரக்டர் கிட்ட போய் சொல்லுவேன் என்ப்பா சார் உங்க டீம்ல இருந்தாலும் எப்படி போய் பேசுறாங்க நீ போய் அந்த அவங்க கிட்ட கரெக்டா சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னா இவரு வாட் ஆர் இதே இது ஸ்டாக்கிங் லைக் திஸ் இன் யோட் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டு மாதிரி ஒரு இங்கிலீஷ் படம் பாக்குற மாதிரியே இருக்கும் ஆனா கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா நாலு பேர் டெரெக்ட் பண்ற படத்துக்கு பாதி டீம் வந்து அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டெடிகேட்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அவங்களுக்கு இருந்தாங்க அது ரைட்டர் அஸ்வினா இருக்கட்டும் இல்லை இங்கே இல்லாத ஆட்களாக இருக்கட்டும் இல்லை இங்கே இருக்கிற கரண் அருண் இப்ப அந்த அருண் ஒரு லிரிசஸ் கூப்பிட்டீங்க அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அங்கிருந்து என் படத்துக்கு வந்தாரு வந்து அங்க ஒரு பாட்டு ஆல்ரெடி எழுதி காமிச்சிட்டாரு போன என்ன ஏதோ ஒரு படம் நல்லா இல்லைன்னு ட்விட்டர்ல யாரோ திட்டும் போது நாங்க சுருவாசல் ஷூட்டிங்ல இருந்தோம் அப்ப போய் ட்விட்டர்ல போட்டாரு இஸ் பெஸ்ட் இஸ் கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல ரொம்ப பெரியவமா தான் இன்னைக்கு சொல்லிட்டு போனாரு டீம் ஆஃப் சித்தார்த்துநாத் அண்ட் ஆல்சோ கேமராமேன் ஒரு டீம்

ரொம்ப கூலா சில்லா பயங்கர அசால்ட்டா ஒரு பெரிய வேலையா எப்படி பண்ணணும்னு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் என்னோட வாழ்த்துக்கள் நான் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெய்லருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் எல்கேஜி மூக்குத்தேமன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் சலோன் இப்போ இது அவரை கூட நான் பண்ற அஞ்சாவதோ ஆறாவது படமோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து சம வேலை பண்ணுவ ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துல இருந்து வரும்போது கே கமெண்ட்ல வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னா அவர் தான் எடிட்டர் செல்வா ஆர்கே அவர் தான் பண்ணாரு கர்ணன் அவர் தான் பண்ணாரு பெருமாள் அவர் தான் பண்ணாரு பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷனல் அவார்ட் கிடச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேறு வேற ஒரு படத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த படத்துக்கே கூட சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஒர்க் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னோட ஹீரோயின் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம்னா நான் நார்மலா ப்ரமோஷன் தனியா பண்ணுவேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பேன் நாப்பத்தி ஐம்பது இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்தில் ஆனால் சானியா ஐயப்பன் ப்ரொமோஷன் இருக்காங்க அப்படின் போது ஹாப்பியாக இருந்தது போன படத்தில் ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டாக ஷூட்டிங் நடக்கும் போது மகேஷ் பாபு படம் வந்தது ஏன்னா ஜாவா சந்திரேசன் அப்படின்னு மகேஷ் பாபு படம் போயிட்டாங்க அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா கோட்ல என்ன ஜாவா சந்திரேசன் அப்படின்னா கோட்டில் வெடிக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கு உங்களுக்கு நாங்கள் வர வரமாட்டாங்கன்னு பயமாக இருக்கு என்ன கரெக்டாக அது மாதிரி கம்மியாக வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் வந்திருக்கீங்க தேங்க்யூ அண்ட் ஐ டன் கிரேட் ஜாப் இன் திஸ் ஃபைம் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் இன் தமிழ் எஸ் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜுக்கும் இந்த படத்தில் வந்து செலோரா கவுன்ஸ் அவரோடு நடிச்சது அவர் ப்ரெசன்ஸே ரொம்ப பெரிய ஸ்டாரோட ப்ரெசன்ஸ் இருக்கும் அவர் வந்து பெருசாக எதுவும் பண்ண மாட்டார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க அவர் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்டது பூஸ்ட் இருக்கா அப்படி கேட்பார் அவனும் கேட்டார் அப்படின்னா இல்லை சில நேரத்தில் பிளாக் காஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவரும் பேசினா தான் பெருசாக இருக்கட்டும் ஆனால் அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அவர் நம்ம பக்கத்தில் இருக்காரு இந்த படத்தில் இருக்காருன்ற ப்ரெசன்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செலோரா கவுன் சார் கருமான் சார் பாலாஜி சக்திவேல் சார் நட்டி சார் ஷராஃப் உலீம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பெரிய ஹீரோ அவர் இணைத்து அவர் நடித்த படம் முதல் எனக்கு ரிலீஸ் ஆச்சு அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி மோரிஸ்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கான் அந்த படத்தில் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்ன பெட்டராக தெரிய வச்சிங்க ஐ ஹேட் அ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் ஈச் ஆஃப் யூ இந்த படம் எனக்கு ஒவ்வொரு இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அிருருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டைரக்டர் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளையாடுற சின்ன பையனா தெரியும் அப்போ என் பின்னாடி இருந்து வளரவே ஒரு மாடத்தை இருப்பான் அப்போலேருந்து இப்போ டேரக்டராக இருக்கார் இந்த படத்தோடய ப்ரொடியூசர் பல்லவிசிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அண்ட் எங்கேருந்து அலகாபாத்லேருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டன்ட் காஸ்டியூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழோட முக்கியமான காஸ்டியூம் டிசைனராக இருக்கிற அவங்க அவங்க எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த டிசிஷனுக்கு ஐ அம் பிக் ஃபேன் அண்ட் அவங்களோட முதல்ல எடுத்த இந்த மிகப்பெரும் முடிவில்லை என்னால் ஒரு சின்ன பாட்டாக இருக்க முடிஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்லவி சிங் இட் மீன் அண்ட் சித்தார்த்த ராவ் அவர் அனிருத்தோட ஆரம்பத்திலேருந்து அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் வாட் எவர் சித்தார்த்தோட ஏதாவது கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னைக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டெரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு ஸோ சித்தார்த்தன் பல்லவீர் சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் ஃபிலம் அண்ட் ஆல்சோ உங்களோட படத்தில் உங்களோட முதல் ஜேர்னியில் நான் இருக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி வெரி ப்ரௌட் அண்ட் சித்தார்த் ராவுக்கு இந்த வருஷம் தான் வந்தது தளபதி வழங்க ஆச்சு ஸோ அவங்களோட லைஃப் வந்து நிறைய ஹாப்பினஸ் அவங்களுக்கு இந்த படத்து மூலிமா கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த இன்னொரு விஷயம் சொல்லுங்க யாரையை பத்தி ஆ திங் ஸ்டுடியோஸ் திங் ஸ்டுடியோஸ் அவர் இருக்காரு நிறைய படத்துக்கு போன் பண்றாரு எல்கேஜியிலேருந்து என் கூட ஒரு படம் பண்ணும் அப்படி கேட்டுனே இருந்தாரு இந்த படத்தோட கதையை நைட்டு கேட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ண உடனே அடுத்த நாள் காலைல ஓகே சொன்னதுக்கு சந்தோஷ் ஸ்டுடியோஸோட சொரூப் அண்ட் என்டர்டைன் தேங்க்யூ சோ மச் நீங்க வந்து போன் பண்ணல இது வந்து ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த ஃபோன்ல இது போயிருக்காது ரொம்ப நன்றி சந்தோஷ் அதுக்கு மட்டும் இல்லாம ஃபார் எவ்ரி பட் யூ ஹவ் டன் டு மை கெரியர் சோ ஃபார் ஸ்ரீதர் வினய் ஸ்ரீதர் ஹரிஷ்ராம் அண்ட் அனையோட என்டையர் டீம் அனையோட என்டையர் டீம் அண்ட் சித்தார்த் விஸ்வநாத்தோட என்டையர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த படத்தோட சேர் லீடர்ஸ் எங்க போனாலும் யாராவது வந்து இந்த படத்தை பத்தி நல்லா பேசியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க தான் ஸ்லீப்பர் செல் போற இடத்துல சர்வாசல் சூப்பராமே சர்வாசல் சூப்பராமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாராவது ரெண்டு சீன் பார்த்தா கூட ஃபுல் படத்தை பார்த்தா மாதிரி எங்களுக்கு ஒரு பில்டப் கொடுத்தீங்க ஸ்டார்டிங்ல இருந்து அண்ட் தேங்க்யூ மச் அனில் ரொம்ப ஸ்பெஷல் இது நான் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் என்னோட ஒய்ஃப் வந்திருக்கிற முதல் ஈவெண்ட் வித்யா திவ்யா நாகராஜன்லாம் தெரியல தெரியல ஓ இருக்காங்க ஓகே ஏன்னா வீட்டில் ரெண்டு குழந்தைங்க விட்டு வந்திருக்கோம் ஸோ அங்கே ஒய்ஃப் டைம் அவங்க ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க இது ஏன் எப்படி சொல்றான் அப்படின்னா இந்த மாதிரி தான் எனக்கு இந்த படம் வந்தது ரொம்ப ஸ்பெஷல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஐ லாட் லாட் ஆஃப் ஆஃப் நிறைய சொல்கவாசல் பத்தி நார்மலாக படத்தை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியா சொல்றதுல எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருந்தது இல்லை இந்த படம் நல்லா வந்திருக்கு பார்த்தவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெய்லர் இன்னைக்கு வெளில போயிருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அதே ஊரில் தான் படமும் இருக்கும் படம் பார்த்துட்டு எல்லாம் வந்து ஆடியோ லான்ஸ்ல ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசணும் தான் வந்து பயங்கரமா அது ரீச் ஆகும் அப்படின்னு ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு இருக்கணும்னு வாங்க இப்போ நான் பர்சனலாக ஃபீல் பண்றது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் கிட்ட ரீச் ஆயிடும்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ ரீசன்ட் டைம்ஸில் என்ன ஆகிடுது அப்படின்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேருந்து நான் ஒரு விஷயம் தான் சொல்லிகிட்ருக்கேன் ஒரு பிஸ்கெட்டு கடையில் போய் விற்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோன்னா அந்த பிஸ்கெட் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே மாதிரி தான் ஒரு சினிமாவும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை இப்படி சொல்லலாம் இன்னொருத்தர் சி பிஸ்கெட் அதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜுக்கு மெயில் அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இதை நமுத்து போயிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூபில் பண்ணலாம் ட்விட்டரில் பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அது அவங்க ஃப்ரீடம் இன்னைக்கு எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுங்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்ம கிட்ட இல்லை ஸோ இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் மக்கள் ஆகட்டும் எடுத்துட்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரம் கை மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்ற மாதிரி இந்த படம் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா எல்லாருக்கும் பிடிச்சி சேரும் அதை யாரும் பிளான் பண்ணி எதுவும் பண்ணலாம் முடியாது அண்ட் ஃபைனலி ட்ரீம் ஒடைய பிக்சர்ஸ் அவங்க வந்து எனக்காகலாம் இந்த படத்தை வாங்கலை கேடி அவங்க அவங்க படம் நல்லா இருந்து படம் பார்த்து பிடிச்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் வேர்ல்டு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ பிரபு அண்ட் பிரகாஷ் என்னோட அடுத்த பட ப்ரொடியூசர்ஸ் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அந்த இந்த படம் இன்னைக்கு நாளில் ஓடிடி ரைட்ஸ் வைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்கிற நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இந்த படத்து மேலே அவங்க வச்ச நம்பிக்கைக்கு என்னோட நன்றி டு தயர் டீம் ஆஃப் நெட்ஃப்ளிக்ஸ் காஸ்டிங் ஏஜென்சி அண்ட் அதர் பீப்பிள் அகிம் ஷா தேங்க்யூ ஃபார் ஃபிளன் ஃப்ரம் கேரளா ஆக்டர் டுவெர்ஸ் கொஞ்சம் பயமா இருக்கு இப்போலாம் இதுல வந்து இந்தியன் பிளாக் இருந்தது எடுத்து வச்சு இப்படி போஸ்ட் கொடுத்தோன்னா ஐயோ இதனால நம்மள ஏதாவது பிராண்ட் பண்ணிருவாங்களா நம்மள ஏதாவது சொல்லிருவாங்களா இந்தியன் பிளாக் தான் நம்ம இந்தியன் தானே அப்படின்னு தான் தோணுது ஃபர்ஸ்ட் ஆனா டக்குன்னு வந்து ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்ப நான் வந்து டெய்லர் நாளைக்கு வர போகுதுன்னு போடுறேன் கீழே வந்து என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபுமால இருக்கிற கோவத்துல என்ன வந்து திட்டுறாங்க என்ன எதுக்கு திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க இன்னொருத்தவங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க இல்ல நான் வேஷ்டி நான் ஒரு வேஷ்டி பாவாடை கிடையாது பாவாடைனா என்னன்னு எனக்கு புரியல நான் பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்ன வந்து சங்கின்னு வாங்க சங்கியும் கிடையாது சோ எந்த பக்கத்துல எந்த கட்சியோட ஐடி விங்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு அரசியல் பண்ணுங்க போங்க அரசியலை பாருங்க சினிமால எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க அதுக்கு அவங்க அக்கௌண்டில் பேடிஎம்ல காசுக்கு கிரெடிட் ஆகுது போங்க போய் அரசியல்வாதிகுள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க அதே மாதிரி தான் ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூர்யா ரசிகர்கள் சொல்லிட்டு எல்லா ரசிகர்கள் இருக்கீங்க எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்க படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்கு பட் இவங்க படம் வந்தா அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும் ஓ இவன் இந்த பொறுத்து சொன்னாதனால இவன் படத்தை அடிக்கணுன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் இல்லையா வந்து சொல்லுங்க சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமா இருக்கு நான் வந்து பாவாடியும் கிடையாது பேண்ட் சட்டையும் கிடையாது சங்கியும் கிடையாது ஊப்பையும் கிடையாது அண்ட் இவர் ஃபேன் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் நவம்பர் டுவெண்ட்டி இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ அஸ் அ என்டையர் டீம் ஒரு யங் டீம் வீ ஆர் பிரசன்டிங் டூ அ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்புகிறோம் ஸோ உங்க எல்லாரோட சப் சப்போர்ட்டோட இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு நான் ஆண்டோனை பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பார்ட் ஆஃப் திஸ் வந்து அந்த அண்ட் லோகேஷ் அவங்களோட டே ஒன் ஆஃப் தர் இருந்து அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க ரெண்டு பேருமே அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க என்னவா மாறினாலும் மாறவே இல்லை அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அகைன் டு கம் இயர் அண்ட் சப்போர்ட் போத் ஆல் ஆஃப் அஸ் இன்ஃபேக்ட் தேங்க்யூ கோயில் நன்றி வணக்கம்